பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். போன வாரம் வந்து ஈமான் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டோம். ஈமான் என்பது உள்ளத்தால் நம்பிக்கை கொண்டு நாவால் உண்மைப்படுத்தி உடல் உறுப்புகளால் செயல்படுவதாகும். ஈமான் சொன்னா ஈமான் என்னது? உள்ளத்தால் நம்பிக்கை கொள்ளணும், நாவால் உண்மைப்படுத்தணும், உடல் உறுப்புகளால் செயல்படுத்தணும்.
செயல்படுத்தல்.
ஈமானுடைய ஆறு தூண்கள் இருக்குது. அந்த ஆறு தூண்களையும் என்ன செய்யணுமா? நாம உள்ளத்தால் நம்பிக்கை கொள்ளணும்.
நம்பிக்கை கொள்ளணும்.
அடுத்து அந்த ஆறு தூண்களை பற்றி வரக்கூடிய செய்திகள் குர்ஆனிலும் சுன்னாவிலும் வரக்கூடிய செய்திகளை என்ன செய்யணும்? நாவால் படித்து அதை உண்மைப்படுத்தணும். அதுக்கு அடுத்ததாக அதை வாழ்க்கையில செயல்படுத்த வேண்டும். யாராவது ஒருவர் ஈமானுடைய ஆறு தூண்களில் ஒன்றை மறுப்பாரையானால் அவர் காஃபிராக ஆகிவிடுவார், இஸ்லாத்திலிருந்து வெளியேறி விடுவார், மூமினான நிலையிலிருந்து அவர் வெளியேறி விடுவார். சரிங்களாமா? ஈமானில் மாற்றங்கள் ஏதும் உண்டா என்பதை போன வாரம் பார்த்தோம். ஈமான்ல என்ன உண்டுமா? மாற்றங்கள் உண்டு. ஈமான் வந்து யஸீது வயன்குசு. சொல்லுங்க,
யஸீது வயன்குசு.
நல்ல வார்த்தைகளை பேசும்போது, நல்ல செயல்களை செய்யும் போது, அல்லாஹுடைய கட்டளைகளை செய்யும் போது ஈமான் அதிகமாகும். நபியினுடைய வழிகாட்டுதல்களை செய்யும் போது ஈமான் அதிகமாகும். உங்களுடைய பெற்றோருக்கு நீங்க பணிவிடை செய்யும் போது ஈமான் அதிகமாகும். ஓத வரும்போது ஈமான் அதிகமாகும். அதே போல பாவங்கள் செய்யும் போது ஈமான் குறையும். புரியுதுங்களாமா? அதே போல மால், ஷாப்பிங் மால், அதே போல விளையாட்டு திடல்கள், இங்கெல்லாம் செல்லும்போது ஈமான் அதிகமாகுமா குறையுமா? ஈமான் குறையும்.
குறையும்.
அதே போல பாவங்கள் செய்யும் போது, கிரிக்கெட், ஃபுட்பால் மேட்ச் பார்க்கும்போது, அதே போல கேம் விளையாடும் போது, பெற்றோர்கள் ஒண்ணு சொல்ல அவங்க பேச்சை கேட்காம மறுத்து செல்லும் போது, அவங்கள துன்புறுத்துற மாதிரி பேசும்போது ஈமான் என்ன செய்யும்? குறையும்.
குறையும்.
புரியுதுங்களாமா? எனவே ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய செயல்களை நாம செய்யணும். சரி, இன்னைக்கு நாம பார்க்க போறது உன்னுடைய கொள்கை என்ன? சொல்லுங்க, உன்னுடைய கொள்கை என்ன?
உன்னுடைய கொள்கை என்ன?
நம்ம என்ன கொள்கையில இருக்கிறோம்? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா என்கிட்ட கேளுங்க, இப்ராஹிம் ஹனீஃபா பாரக்கல்லாஹ். கொள்கைன்னு சொன்னா இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில கொள்கையா என்ன வச்சிருப்பாங்கன்னா, அவங்க மனசு சொல்றதை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. மனசு சொல்லக்கூடியதை அவங்க என்ன செய்வாங்க? ஃபாலோ பண்ணுவாங்க. புரியுதுங்களாமா? இப்ப மனசு சொல்லுது நீ இதை செய், அவங்க செய்வாங்க. மனசு சொல்லுது இது இந்த நன்மையான காரியத்தை செய்ய வேண்டாம் அப்படின்னா செய்ய மாட்டாங்க.
அதே போல ஒவ்வொரு மதத்தவர்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சில மக்கள் வந்து சிலைகளை வணங்குறாங்க, சிலைகளை வணங்குறாங்களா இல்லையா? சிலைகளை வணங்கக்கூடிய மக்களின் கொள்கை என்ன? இந்த சிலை, இந்த கல், இந்த பாம்பு, இந்த இந்த ஆஹ் இந்த மாடு, இந்த சூரியன், இது என்னுடைய கஷ்டத்தை நீக்கும் என்ற கொள்கை கொண்டவங்களாக இருக்கிறாங்க. பார்க்கிறோமா இல்லையா? அதுக்கென்று சில செயல்பாடுகள் அவங்ககிட்ட வெளிப்படுது. சிலைகளை ஆராதனை செய்யறாங்க, பூஜை செய்யறாங்க. புரியுதுங்களா? சரி, இப்ப நம்முடைய கொள்கை என்ன? நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, தெரிந்து கொள்ளலாமா? அதான் நமக்கான கொள்கை என்னன்னு சொன்னா சொல்லுங்க, என்னுடைய கொள்கை
என்னுடைய கொள்கை
அஹ்லு சுன்னத்தி
அஹ்லுஸ் சுன்னதி
வல் ஜமாஅ
வல் ஜமாஅ
என்ற கொள்கையாகும். என்னுடைய கொள்கை அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅவினரின் கொள்கையாகும். அஹ்லு சுன்னா, நம்முடைய கொள்கை என்ன? அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவினருடைய கொள்கையாகும். இதுக்கு மாற்றமான கொள்கை நிறைய இருக்குது. இப்ப ஷியா கொள்கை, ஷியாக்கள் பாத்தீங்கன்னா அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுக்கு மாற்றமான கொள்கை கொண்டவங்க. அவங்க குர்ஆன் சுன்னாவை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? அதே போல நம்ம ஊருகள்ல இந்த போரா மக்கள் இருக்கிறாங்க, போரா முஸ்லீம் சொல்லிட்டு இங்கேயும் இருக்கிறாங்க, சென்னையில இருக்கிறாங்க. அதே போல நம்ம ஊர்களை பாத்தீங்கன்னா சூஃபிச கொள்கை கொண்ட மக்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து தொழுகை இபாதாவுக்கு முன்னுரிமை கொடுப்பதை விட, கல்வி கற்றுக்கொள்வதற்கு முன்னுரிமை விட தர்காக்கு போறது, ஃபாத்திஹா ஓதுறது, மௌலுது ஓதுறது அவங்க கொள்கையா இருக்கும். அதுதான் மார்க்கமா நினைச்சு ஃபாலோ பண்ணுவாங்க. இது எல்லாமே என்ன கொள்கை? தவறான கொள்கை. இதெல்லாம் என்ன கொள்கைமா?
தவறான கொள்கை.
தவறான கொள்கை. இன்னும் சில பேரை நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஊர்கள்ல அவங்க குர்ஆன் சுன்னாவை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒரு நல்ல ஸ்பீ நல்ல ஒரு பேசக்கூடிய ஆஹ் அவங்களுடைய ஸ்பீச்சை கேட்டு அதை ஃபாலோ பண்ணுவாங்க. குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமான ஸ்பீச் அவர் கொடுப்பாங்க. உடனே அந்த மனிதர் சொல்லிட்டு அந்த மனிதரை அவங்க ஃபாலோ பண்றது. அவங்க ஆனா எதை அவங்க ஃபாலோ பண்ணல? குர்ஆனையும் சுன்னாவையும் ஃபாலோ பண்ணல.
குர்ஆன் சுன்னா
அப்ப குர்ஆன் சுன்னாவையும் ஃபாலோ பண்ணக்கூடிய மக்களுக்கு பெயர் என்ன? அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ முஸ்லிம்.
வல் ஜமாஅ
அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ.
வல் ஜமாஅ.
சரி, அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅவினர்னா யார் அப்படின்னு சொன்னா கவனிங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் தோழர்களும் எவ்வாறு இந்த மார்க்கத்தை பின்பற்றினார்களோ அதே போன்று இந்த மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள். அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅவினர்னா யாரு? அல்லாஹுடைய தூதர். அவங்களதான் நமக்கு வழிகாட்ட அல்லாஹ் அனுப்பி வைத்தான். புரியுதுங்களாமா?
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்களும் எப்படி இந்த மார்க்கத்தை ஃபாலோ பண்ணாங்களோ அதே போல ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு பெயர் தான் என்ன? அஹ்லு சுன்னதி வல் ஜமாஅ, வல் ஜமாவினர்.
அஹ்லு சுன்னதி வல் ஜமாஅ.
சரி, எதனால் அவங்களுக்கு அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாவினர் என்று பெயர் சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னா, அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டல்களை வலுவாக வலுவாக பின்பற்றி நடப்பதினால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்த வழிகாட்டுதல், நபி அவர்கள் தொழுகையை எப்படி தொழ கற்றுக் கொடுத்தாங்களோ அப்படி அவங்க என்ன செய்வாங்க, ஃபாலோ பண்ணி தொழுவாங்க. எப்படி நோன்பு வைக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்களோ அதே போல நோன்பு வைப்பாங்க. ஒவ்வொரு வணக்கத்தையும் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்களோ அதே போல செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅவினர். புரியுதுங்களாமா? கூடுதல் குறைவு என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. இப்ப இதுக்கு மாற்றமான கொள்கை உள்ளவங்க, உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஊர்கள்ல மீலாது விழா கொண்டாடக்கூடியவங்க, அதே போல திக்ர் செய்வாங்க, தலைகளை அசைத்து அசைத்து. அது நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த செயலா? நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த வணக்கமா? கிடையாது. அப்ப நபி அவர்கள் கற்றுத்தராத ஒன்றை யாரோ ஒரு மனிதர் கற்றுக் கொடுத்த ஒன்றை அவங்க என்ன செய்யறாங்க, செய்யறாங்க. எனவே அவங்க வந்து அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாவினர் கிடையாது.
கிடையாது.
அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாவினர் என்றால் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டல்களை வலுவாக பின்பற்றி நடக்கக்கூடியவர்கள். அதனாலதான் அவங்களுக்கு அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ வல் ஜமாஅவினர் என்று பெயர் சொல்லப்படுகிறது. சரி, சுன்னா சுன்னா என்றால் என்ன? சுன்னா என்றால் என்ன? சுன்னா என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம். சொல்லுங்க, செயல், அங்கீகாரம் ஆகிய வழிகாட்டுதல்களை எவ்வித கூடுதல் குறைவின்றி பின்பற்றி நடப்பதே சுன்னாவாகும்.
சொல், செயல், அங்கீகாரம்.
இந்த சுன்னா பிதாவிற்கு எதிரானதாகும். நல்லா கவனிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க,
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம் ஆகிய வழிகாட்டுதல்களை
அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம் ஆகிய வழிகாட்டுதல்களை எவ்வித கூடுதல் குறைவின்றி
எவ்வித கூடுதல் குறைவின்றி பின்பற்றி நடப்பதே
பின்பற்றி நடப்பதே சுன்னாவாகும்.
சுன்னாவாகும். இது பிதாவிற்கு எதிரானதாகும்.
இது பித்ஆவிற்கு எதிரானதாகும்.
சுன்னா. சுன்னாவை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா என்ன மீனிங்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல், செய்த செயல், அவர்கள் அங்கீகரித்த அங்கீகாரத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதுல எந்த ஒரு கூடுதல் குறைவும் செய்யக்கூடாது. இதுதான் சுன்னா. உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு பின்னால் முப்பத்தி மூன்று தடவை சுப்ஹானல்லாஹ் சொல்வதையும், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதையும், முப்பத்தி நான்கு தடவை அல்லது முப்பத்தி மூணு தடவை அல்லாஹ் அக்பர் சொல்வதையும் கற்றுக் கொடுத்தாங்க. ஒருவர் சொல்றார், நான் ஐம்பது தடவை தான் ஓதுவேன் அப்படின்னு சொல்லி அவர் ஐம்பது தடவை ஓதுறார். அப்படி ஓதுனா அது சுன்னாவா அது பித்ஆவா? பித்ஆ.
பித்ஆ.
நபி அவர்கள் முப்பத்தி மூணு தான் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இவர் எவ்வளவு ஓதுவேன்னு சொல்றாரு? ஐம்பது ஓதுவேன்னு சொல்றாரு. ஆனா ஐம்பது ஓதுறது கூடுதல் தானே. அப்படி பார்க்கும்போது நன்மையை போல தோன்றும், ஆனால் அது தவறு. புரியுதுங்களா? இன்னொரு புரியுற மாதிரி பிராக்டிக்கலா சொல்றேன். ஒருவர் மரணித்து விட்டால் நம்ம ஊர்கள்ல மூணாம் ஹத்தம், ஏழாம் ஹத்தம், நாற்பதாம் ஹத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாத்திஹாக்கள் ஓதுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகளார் வஃபாத்தான போது, அவங்களுடைய மனைவியார் வஃபாத்தான போது இப்படிலாம் அவங்க செய்யவே இல்லை. ஆனா இப்போ உள்ள மக்கள் அப்படி செய்யறாங்க. செய்யறதுக்கு அவங்க சொல்றாங்க இது பிதா ஹசனா, நல்ல பிதா. ஏன்னா அதுல என்ன ஓதப்படுது? குர்ஆன் தானே ஓதப்படுது. மௌத்தானவங்களுக்கு குர்ஆன் தான் நாங்க ஓதி அனுப்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம சொல்லணும், சுன்னா என்றால் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்ததுதான் சுன்னா, நபி அவர்கள் சொன்னதுதான் சுன்னா, நபி அவர்கள் செய்ததுதான் சுன்னா, நபி அவர்கள் அங்கீகரித்ததுதான் சுன்னா. அதற்கு மாற்றமானது எவ்வளவு நன்மையாக தோன்றினாலும் அது என்னது? பிதஆ.
பித்ஆ.
சொல்லுங்க, பிதஆ, சுன்னாவிற்கு எதிரானதாகும்.
பித்ஆ.
இதே இந்த நாற்பதாவது வந்து இறந்ததுக்கு அப்புறம் நாற்பதாவது இருக்குன்னு சொல்லி.
ஆஹ் அதெல்லாம் பிதஆ, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். தெளிவா சொல்லணும். நபி அவர்கள் நாற்பதாவது ஹத்தம் என்று இப்படியெல்லாம் அவங்க என்ன செய்யல, ஃபாத்திஹா ஓதல, அது தவறு, நான் அவ்வாறு செய்ய மாட்டேன் என்று விலகி கொள்ள வேண்டும். அந்த மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். மரணித்து விட்டவருக்காக பிரார்த்தனை செய்வது மார்க்கத்தில் உண்டு, அவங்களுக்காக பாவமன்னிப்பு தேடுவது மார்க்கத்தில் உண்டு. புரியுதுங்களாமா? சரி, மரணித்து விட்டவருக்காக என்ன செய்ய வேண்டும் என்று நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தார்களோ அதை நாம் செய்வோம். நபி அவர்கள் கற்றுத்தராத செயலை நாம் செய்ய மாட்டோம். புரியுதுங்களாமா? சரி, அடுத்து பிதஆ என்றால் என்ன சொல்லுங்க?
பித்ஆ என்றால் என்ன?
மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை
மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை
மார்க்கத்தில் உள்ளதாக
மார்க்கத்தில் உள்ளதாக
பொய்யுரைத்து செய்யும் செயல்.
பொய்யுரைத்து செய்யும் செயல்.
மார்க்கத்துல கிடையாது, ஆனா மார்க்கத்தில் இல்லாத ஒரு செயலை மார்க்கமாக பொய்யுரைத்து செய்யக்கூடிய செயல். உதாரணமாக சொன்ன அந்த ஃபாத்திஹா ஓதுறது, மௌலுது ஓதுறது, மீலாது விழா கொண்டாடுறது, மேராஜ் கந்தரி கொண்டாடுறது, புரியுதுங்களா? அதே போல ராத்திபத்துல் ஜலாலியா ஓதுறது, கசீதத்துல் புர்தா ஓதுறது, தர்காக்களுக்கு போய் என்ன செய்யறது, அங்க போய் ஃபாத்திஹா ஓதுறது, அவங்கள்ட்ட போய் கையேந்துறது எல்லாம் பிதா. அது பெரும் பாவம், ஷிர்க்குல போய் சேர்ந்து விடும். அதே போல கையில தாயத்து கட்டுறது, கழுத்துல கருப்பு கயிறு போடுறது, இடுப்புல தாயத்து கட்டுறது, வீட்டுல தாயத்து வீட்டுல வந்து தகடுகளை தொங்க போடுறது, சரிங்களா? இது எல்லாமே மார்க்கத்தில் இல்லாத பிதா. இந்த மாதிரி தாயத்து தகடுகள் போடுறது இது ஷிர்க்குடைய வகையை சார்ந்ததாகும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இப்ப பிதாண்டா புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த பிதா சுன்னாவிற்கு எதிரானதாகும். அப்ப இங்க கேளுங்க, ஒருத்தர் சொல்வார் நம்ம ஊர்ல, நீ யாருப்பா? நான் முஸ்லீம். முஸ்லீம் சொல்லிக்கிட்டு அவர் என்ன செய்வாரு? பிதாவை செய்வாரு. அப்ப அவர் வந்து அஹ்லு சுன்னா வல் ஜமாவினரை விட்டு விலகி விட்டார். புரியுதான் சொல்ல வர்றது? ஆனா அவர் முஸ்லீம் தான். ஊர்ல போய் அவர் கேட்டா முஸ்லீம் தான் சொல்லுவாரு. ஐந்து நேரம் தொழுக வருவாரு. ஐந்து நேரம் தொழுதுட்டு பக்கத்துல இருக்க தர்கால போய் என்ன செஞ்சிட்டு இருப்பாரு? ஃபாத்திஹா ஓதிட்டு இருப்பார். அப்ப அல்லாஹ்வுக்கு இணையாக ஒரு இறந்து விட்ட மனிதரை அவர் இணையாக்கி விட்டார். நபி அவர்கள் அப்படி கற்றுக் கொடுத்தார்களா? கற்றுக் கொடுக்கவில்லை.
இல்லை.
இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? புரியுதுங்களாமா? சரி, பிதா என்பது செயல் வடிவத்துல இருக்கக்கூடிய பிதா இருக்குது, அகீதா ரீதியான பிதாவும் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் பின்னால போகக்கூடிய வகுப்புகளை இன்ஷா அல்லாஹ் நாம தெரிந்து கொள்ளலாம். சரி சரி, மார்க்கத்தில் பிதா ஹசனா உள்ளதா? பிதா ஹசனா மார்க்கத்தில் பிதா ஹசனா கிடையாது. பிதா ஹசனாண்டா என்ன அப்படின்னு சொன்னா, நான் சொன்னேனா இல்லையா? உதாரணமாக மூன்றாம் ஹத்தம் மரணித்து விட்ட மனிதருக்காக ஈசால் சவாப் ஈசாலு சவாப் செய்யணும்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க? குர்ஆன் ஓதுவாங்க. அப்ப குர்ஆன் ஓதுறது வந்து கெட்ட செயலா நல்ல செயலாமா? குர்ஆன் ஓதுறது நல்ல செயல்.
நல்ல கெட்ட செயல் நல்ல.
சரிங்களா? குர்ஆன் ஓதுறது என்னது? நல்ல செயல். ஆனா குர்ஆனை வந்து நம்ம வந்து எப்போதும் ஓதுறோம், அது நல்ல செயல். ஆனா மரணித்து விட்ட மனிதருக்கு நன்மை சேர்த்து வைக்கிறதுக்காக ஓதுகிறேன் என்பதுதான் பிதா. நபி அவர்கள் கற்றுத்தரல. இப்ப அந்த பிதாவை செய்யறவங்க சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரல, ஆனா இதுல நாங்க என்னத்தை ஓதுறோம்? குர்ஆனை தானே ஓதுறோம்.
குர்ஆன் ஓதுறோம்.
அப்ப குர்ஆன் ஓதுறது நன்மை தானே, புரியுதா?
ம்.
அப்ப பிதா ஹசனா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா அப்படி ஒண்ணு கிடையாது. இன்னொரு புரியுற மாதிரி சொன்னேன், எங்க ஊர்ல நான் ஃபஜர் நான் எங்க ஊர்ல நான் தொழுகை போயிருந்தேன். அப்படி தொழுகை போகும்போது இஷா தொழுகைக்கு பிறகு ஒரு மனிதர் உட்கார்ந்து நூறு தடவை ஆயத்துல் குர்சி ஓதினார். நூறு தடவைகள் என்ன ஓதினாரு? டெய்லி ஓதுனார். நான் கேட்டேன், ஏங்க இந்த டெய்லி இந்த ஆயத்துல் குர்சி ஓதுறீங்க? அப்ப அந்த மனிதர் சொன்னாரு, என்னுடைய ஷேக், அதாவது சூஃபிச கொள்கையில தலைவரா உள்ளவருக்கு ஷேக்னு சொல்லுவாங்க, அவர் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு, எங்க ஷேக் கற்றுக் கொடுத்தா நான் ஓதிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவர் அவங்க சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், தொழுகைக்கு பின்னால அதுக்கார் பஅதஸலா ஓதுறமா இல்லையா? அதெல்லாம் நபி அவர்கள் செஞ்சது. சுப்ஹான் அல்லாஹ் ஓதுறது, அல்ஹம்துலில்லாஹ் ஓதுறது, ஆயத்துல் குர்சி ஓதுற ஓதுறது.
அதுக்கடுத்து குலாது ரபில் ஃபலக், குலாது ரபின் நாஸ் ஓதுறது, இதெல்லாம் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தது. இது நம்ம ஆதாரத்துல பாக்குறோம். சஹீஹ் புகாரி, முஸ்லிம் போன்ற நபிமொழி தொகுப்புகளில் ஆதாரத்துல பாக்குறோம். ஆனா நூறு தடவை ஆயத்துல் குர்சி ஓதுறது, இஷாக் பின்னா ஓதுறது இருக்குதா? இல்லையே. அப்ப நபி அவர்கள் கற்றுத்தராத ஒன்ன ஒரு மனிதர் கற்றுத்தரா நீங்க செய்யறது பிதஆ அப்படின்னு சொன்னேன். புரியுதுங்களா? அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, ஆயத்துல் குர்சி ஓதுறது தப்பா, ஆயத்துல் குர்சி ஓதுறது தப்பான்னு கேக்குறாங்க. பிதா ஹசனா இருக்குது. அப்ப நம்ம சொல்லணும், பிதா ஹசனா என்பது கிடையாது. அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்ததுதான் மார்க்கம். இமாம் மாலிக் ரஹ்மவுல்லா கூறுகிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தராத ஒன்றை ஒருவர் செய்கிறார் என்றால் நபி அவர்கள் இட்டு கட்டி விட்டார் என்று நபி அவர்கள் மீது அவர் என்ன செய்கிறார்? குறையை குறையை கூறக்கூடியவராக, குறையை நபி அவர்கள் குறைவு செய்து விட்டார்கள் என்று உறுதி கொள்ளக்கூடியவராக அவர் இருக்கிறார் என்று எச்சரிக்கை செய்யறாங்க. யாரு? இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா, மிகப்பெரிய இமாம்.
இமாம் ர மாலிக் ரஹிமஹுல்லாஹ்.
புரியுதுங்களாமா? அதனால பிதாவை விட்டு நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். பிதா பிதா ஹசனா என்பது கிடையாது. இன்னும் நிறைய இருக்குது, நிறைய உதாரணங்களை நான் உஸ்தா சொல்லிக்கிட்டே போகலாம். இன்ஷா அல்லாஹ் அது கொஞ்சம் மேல் வகுப்புகளை நம்ம தனியா நம்ம படிக்கலாம். அடுத்து, மறைவான விஷயங்களை யாரும் அறிய முடியுமா? கேள்வி. மறைவான விஷயங்களை யாரும் அறிய முடியுமா? ஏன்டா நம்ம ஊர்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஏமாற்று மக்கள் இருக்கிறாங்க. நிறைய ஏமாற்று மக்கள். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நம்ம ஊர்களை பாத்தீங்கன்னா கிளி ஜோசியம் சொல்லிட்டு சில பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. கிளி வந்து என்ன செய்யும், கூண்டில இருந்து வெளியே வந்து ஒரு ஒரு சீட் எடுத்து போடும். அதை எடுத்து பார்த்துட்டு உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்வாரு. உங்களுக்கு அதோட ஜோசியம் பார்ப்பாங்க. புரியுதுங்களா? அப்ப அவர் சொல்வாரு, நீங்க ஃபியூச்சரை பத்தி சொல்வாரு. ஃபியூச்சரை பற்றி யாருக்கா தெரியுமா? தெரியவே தெரியாது. அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். அல்லாஹுவை தவிர மறைவான விஷயத்தை யாரும் அறிய முடியாது. நம்ம ஊர்கள்ல முஸ்லிம்களை என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, பால் கிதாப் பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் இருக்கான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போவாங்க. அவர்கிட்ட போனோம்னா அவர் இப்படி தொடர்ந்து பார்த்துட்டு உங்க வாழ்க்கை இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு அவர் மனசுல என்ன தோணுதோ பொய்யையும் கற்பனையும் சொல்லுவாரு. மக்கள் அதை நம்பிட்டு வருவாங்க. என்ன நம்புறாங்க? அந்த மனிதருக்கு மறைவான விஷயம் தெரியும் என்று நம்பிக்கை கொள்றாங்க. அது சரியா தவறா? தவறு.
தவறு.
யாருக்கும் நாளை நடக்க போறது தெரியாதுதா. என்ன ஃபௌசான், புரியுதுங்களாமா? ஆதில், புரியுதுங்களாமா? யாருக்கு என்ன தெரியாது? நாளைக்கு நடக்க போறது தெரியாது. நம்ம ஊர்கள்ல நிறைய இந்த மாதிரி சாமியார்கள், இந்த மாதிரி பாபாக்கள், சரிங்களா? அதே மாதிரி ஃபால் கிதாப் பாக்குறவங்க, இந்த மாதிரிலாம் ஏமாற்று ஜோதிடர்கள், ஜோசியம் சொல்லக்கூடியவங்க, இவங்க எல்லோருமே மறைவான விஷயங்கள் எங்களுக்கு தெரியும் என்று மக்களை ஏமாற்றக்கூடியவர்கள். அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் என்ன தெரியாதுமா? நாளைக்கு என்ன நடக்கும் என்பது யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
யாருக்கு மட்டும்தான் தெரியும்?
அல்லாஹ்வுக்கு மட்டும்.
சொல்லுங்க. மறைவான விஷயத்தை
மறைவான விஷயத்தை
அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது.
அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அறிய முடியாது.
மீண்டும் ஒரு முறை பாருங்க, பதினெட்டாவது கேள்வி, மறைவான விஷயத்தை யாரும் அறிய முடியுமா? சொல்லுங்க
மறையான் மறைவான விஷயத்தை யாரும் அறிய முடியுமா?
சொல்லுங்க. அல்லாஹுவை தவிர மறைவான விஷயத்தை யாராலும் அறிய முடியாது.
அல்லாஹுவை தவிர மறைவான விஷயத்தை யாராலையும் அறிய
எனவே ஒரு முஸ்லிம் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஜோசியம் பார்க்க போக மாட்டார். அதே போல ஃபால் கிதாப் பார்க்கக்கூடிய மனிதர்கிட்ட போய் நாளைக்கு என்ன நடக்கும் என்று எனக்கு சொல்லுங்கன்னு கேட்க செல்ல மாட்டார். புரியுதுங்களா? நான் அவுலியா, எனக்கு உங்க உங்களுடைய உங்களுக்கு என்ன குழந்தை பிறக்க போகும் எனக்கு தெரியும், உங்க ஃபியூச்சர் தெரியும் என்று ஏமாற்றக்கூடிய மனிதர்கிட்ட போக மாட்டார். முஸ்லீம்களை இப்படி ஏமாற்றக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. புரியுதுங்களாமா? ஒரு உண்மையான முஸ்லிம் யா அல்லாஹ் என்னுடைய ஃபியூச்சரை நீ சிறப்பாக்கி கொடு என்று எப்போதும் அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யக்கூடியவராக இருப்பார். மூட நம்பிக்கை, மூட கொள்கைகள் அவற்றை இருக்காது. புரியுதுங்களாமா? மூட நம்பிக்கை, மூட கொள்கை அவற்றை இருக்காது.
இருக்காது.
எப்போதும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியவராக இருப்பார். கதா கதர், அல்லாஹுடைய விதியை, அல்லாஹுடைய நிர்ணயத்தை பொருந்தி கொண்டு அதை நம்பிக்கை கொண்டு அழகான சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடியவராக இருப்பார். ஃபியூச்சரை பற்றி என்ன செய்ய மாட்டார்? கவலைப்பட மாட்டார். அல்லாஹ் மீது தவக்கல் வைத்து வாழ்வார். அப்படி இருக்கலாமா இன்ஷா அல்லாஹ்?
இன்ஷா அல்லாஹ்.
நாமளும் என்ன செய்யக்கூடாது, எனக்கு ஓ உங்களுடைய ஃபியூச்சர் எனக்கு தெரியும் என்று நம்மளும் சொல்லிடக்கூடாது தான். ஃபியூச்சரை தெரிந்தவன் யார்?
அல்லாஹ்.
எதிர்காலத்தை தெரிந்தவன் அல்லாஹ் மட்டுமே. இதோட இந்த பாடம் முடியுது. இரண்டாம் அடிப்படை முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் மூன்றாம் அடிப்படையை அடுத்த வாரம் பார்க்கலாம். பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ்?
இன்ஷா அல்லாஹ்.
யாருக்காவது இன்றைய வகுப்புல டவுட் இருக்குதா? சொல்லுங்க. இப்ராஹிம் பாரக்கல்லா. என்னம்மா? பாரக்கல்லா ஃபீக்கும். அது பழைய சில அது பழைய எடிஷன், அது இது புதுசா அப்டேட் பண்ணியிருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஜஸாக்கல்லா ஹைராமா.
ஆஹ் இப்ப அழகான கேள்வி கேட்கிறாங்க ஆத்திஃப். இப்ப எனக்கு முன்னால் நான் ஊர்ல இருக்கும் போது தர்கால போனோம்னு சொன்னா அந்த மாதிரி இது இது எங்கம்மா ஆஹ் அதாவது ஓதி கொடு ஓதுறதா லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படி தலை தலையா சேர்த்து திக்ர் செய்வாங்களே, அதுவும் பிதா தான். வேற என்னம்மா? தாயத்து போடுவாங்களே அதுவா? ஆஹ் அதாவது இவங்க என்ன கேக்குறாங்கன்னு சொன்னா, இதுக்கு முன்னால எங்க ஊர்ல இருக்கும் போது முடியலன்னு சொன்னா ஆலிம் சாட்ட போய் ஓதி ஓத பார்க்க போவோம். அவங்க வந்து என்ன செய்வாங்க, ஏதோ ஓதிட்டு என்ன செய்வாங்க, ஃபுன்னு ஊதுவாங்க, அல்லது என்ன செய்வாங்க தாயத்து மாதிரி முடிச்சு முடிச்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து இப்படி ஆயிடுச்சு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இது வந்துமா இந்த மாதிரி தாயத்து மந்திரித்து போடுறது, தண்ணியில த பூன்னு ஊதி அதை நீங்க குடிங்க அப்படின்னு அவங்க சொல்றதை கேட்டு நம்ம குடிக்கிறதெல்லாம் தவறு. அப்படியான செயல் செஞ்சிருந்தா அல்லாட்ட மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் மன்னித்து விடுவான். இனிமே அந்த பக்கம் போகக்கூடாது. அந்த மாதிரி மக்களை ஏமாற்றக்கூடியவங்ககிட்ட இந்த மாதிரிலாம் நீங்க என்ன செய்யாதீங்க, ஏமாற்றாதீங்க. ஆனா அர்-ருக்கியா ஷர்இய்யா, நபி அவர்கள் கற்றுத்தந்த ருக்கியா இருக்குது. அது என்னன்னு சொன்னா நம்ம வந்து துவா செய்யறது. நபி அவர்கள் நம்ம அடிக்கடி யாராவது முடி முடியலன்னு சொன்னா நம்ம ஒரு துவா செய்வோம் தெரியுமா? அஸ்அலுல்லாஹ் அல் அஸீம் ரப்பல் அர்ஷில் அஸீம் ஐ யஷ்ஃபியக், மகத்தான அர்ஷுடைய மகத்தான ரப்பிடத்திலே உங்களை குணப்படுத்துமா நான் வேண்டுகிறேன் என்ற துஆ செய்யறது மார்க்கத்துல இருக்குது. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானி வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாம்மா என்ற பிரார்த்தனை நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறாங்க. இது போன்ற நபி அவர்கள் கற்றுத்தந்த நோயாளிக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பிரார்த்தனைகளை நாம கேட்கலாம். அதை தவிர்த்து தண்ணீர்ல ஓதி பூ பூண்டு ஊதி அதை நீங்க குடிங்கன்னு சொல்றது அது தவறு. தாயத்துல அஹ் கருப்பு கயிறுல முடிச்சு போட்டு பூ பூன்னு ஊதி அதை கழுத்துல போட்டுக்கொள்றது இது எல்லாமே தவறு. மாஷா அல்லாஹ். அப்படி செஞ்சிருந்தா அல்லாட்ட மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் மன்னித்துடுவான். அல்லாஹ் கருணையாளன், அல்லாஹ் கஃபார் கஃபூர், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறார். சொல்லுங்கம்மா ஃபௌசான். கையில அதெல்லாம் கூடாதுமா. கையில அந்த பிரேஸ்லெட் கட்டுறது, அதே போல கை செயின் போடுறது, பெண்களுக்கு ஒப்பாக கழுத்துல செயின் போடுறது, ஆண்கள் கழுத்துல செயின் போடுறது, இது எல்லாமே கூடாதுமா. லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னம்மா என்னம்மா? ஆஹ் மாஷா அல்லாஹ், இவங்க தம்பி அழகானது கேக்குறாங்க. நம்ம ஊர்களை கல்யாணம் பண்ணிட்டு மாப்பிள்ளை மாப்பிள்ளை வந்து வீட்டுக்குள்ள வரும்போது என்ன செய்வாங்கன்னா ஆராத்தி எடுப்பாங்க. ஆராத்தின்னு சொல்லுவாங்க. என்னம்மா? கந்திஷ்டிக்காக வேண்டி மிளகாய மண்டையில சுத்தி இப்படி போடுவாங்க. அதெல்லாம் மடத்தனமான, முஸ்லிம் செய்யறாங்கம்மா அந்த மாதிரிலாம் மடத்தனமான அறிவீனத்தனமான மார்க்கத்துக்கு முரணான செயல், அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. சரி, முடித்துக் கொள்ளலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.